பெரும் திரளாக கூடியிருக்கிற சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த மாதம் நடக்கிற தேர்தலில், பத்தொன்பது தேர்தலில் உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய வளர்ச்சி இந்த பாராளுமன்ற தொகுதி ஏற்கனவே ஒரு பிற்படுத்தப்பட்ட வளர்ச்சி அடையாத தொகுதியாக பேசப்படுகிறது. அதெல்லாம் யாரும் நமக்கு மேல யாரும் ரொம்ப பரிதாபப்பட வேணாம். எங்களால் உயர முடியும், எங்களால் உயர்ந்து கொள்ள முடியும். எங்கள் திட்டங்களை முறையாக செய்து கொடுத்தால் நிச்சயமாக நாங்களே வளர்ந்து கொள்வோம். அந்த துணிச்சலோடு நம்பிக்கையோடு நீங்கள் வாக்களியுங்கள். எதிர்காலத்தில் உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் நான் வந்து பார்த்து உங்களை கேட்டு உங்களுடைய மனுக்களை பெற்று வேண்டியது செய்து கொடுப்பேன் என்ற வாக்குறுதியோடு நீங்கள் தவறாமல் வாக்களியுங்கள். தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். நன்றி.